வணக்கம், இது அம்மா குக்கிங். புதுசாக பார்க்கக்கூடிய ஆட்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பழைய ஆட்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கு நான் புதுசாக ஒரு சமையல் செய்து காட்ட போகிறேன். சீனி சம்பல். தோசை, புட்டு, இடியப்பம் இந்த உணவுடன் சாப்பிட நல்லா இருக்கும். பெரியவர்கள் சிறியவர்கள் விரும்பி சாப்பிடக்கூடியதுதான் சீனி சம்பல். சீனி சம்பல் செய்வதற்கு என்னென்ன தேவை என்று பார்ப்போம். கருவேப்பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மூன்றையும் கிரைண்டரில் போட்டு அரை நொறுவலாக அரைக்க வேணும். வெங்காயம் வெட்டின பிறகு இந்த மாதிரி தனித்தனியாக வரும்.
இன்றைய அம்மா குக்கிங்கில் உங்களுக்காக நான் சீனி சம்பல் செய்ய போகின்றேன். இதே மாதிரி வெங்காயத்தின் தோலை நீக்கி போட்டு அப்படியே கீறல் கீறலாக வெட்டி எடுக்கலாம். இப்படி சீவலாக வெட்டி போட்டு இப்படி கையால் நீங்கள் இப்படி கசக்கி விட்டால் தனித்தனியாக வந்துவிடும். அப்பொழுதுதான் சீனி சம்பல் செய்யலாம்.
அடுப்பை பற்ற வச்சு வெங்காயத்தை அடுப்பில் வைக்கணும். தண்ணி ஒன்றும் விடக்கூடாது. இந்த மாதிரி கிண்டி விட்டு இதில் உள்ள வெங்காயத்தில் வர தண்ணி பூரா அதில் வெந்து நல்லா வரணும். அடிப்படியாமல் கிளறி விட்டுக்கொண்டே இருங்க. இந்த வெங்காய தண்ணியிலே கிளறணும். வெங்காயத்தில் உள்ள தண்ணி தன்மை போகும் வரை இப்படி வதக்கி கொண்டே இருக்கும். இந்த அளவு புளியும் ஒரு தேக்கரண்டி மஞ்சளும் போடணும். ஒரு தேக்கரண்டி மஞ்சள், சொட்டு கருவேப்பிலை. வெங்காயம் வறண்டதும் எண்ணெய் விடுவேன். ஒரு கொஞ்சம் எண்ணெய் விடுவேன். இப்போ எண்ணெயெல்லாம் பொரிய விடுவேன். கொஞ்சம் கருவேப்பிலை போடுவேன். நல்லா வதங்கி வர ஏலக்காய், கிராம்பு, கருவேப்பட்டை ஒரு கரண்டி போடுவேன். இதோடு மஞ்சளும் போடணும். மஞ்சளும் போடுவோம். ரெண்டு கரண்டி சீனி, அளவான உப்பு, கரைக்கி வச்சிருக்கின்ற புளி.
புளியை விட்டு அதோடைய பச்சை மணம் போகும் வர நல்லா கொதிக்க வேணும். தனி மிளகாத்தூள் ஒரு கரண்டி போடுதல். வெங்காயத்தில் உள்ள இனிப்பும் நாங்கள் போட்டிருக்க இனிப்பும் புளிப்பும் உரப்பும் நல்ல சுவையாக இருக்கும். எப்படி நன்கு வந்த பிறகு நல்லா ஆற விட்டு நீங்கள் ஒரு டப்பாவோ அல்லது பாட்டிலோ எதுலேயோ ஒன்று காற்று போகாமல் அடைச்சி வச்சுக்கொள்ளுங்க. எப்படி பானில் வச்சு சாப்பிட போகிறேன்.
வடிவாக இருக்கும்.
நல்லா சுவையாக இருக்கும். நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.